டிட்வா புயல் தாக்கத்தால் கலாஓயா மற்றும் ராஜாங்கனை பகுதிகளில் சேதமடைந்த மின்கம்பங்கள் மற்றும் மின்கம்பிகளை சீர் செய்யும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. வெள்ளம் மற்றும் காற்று காரணமாக குறித்த பகுதிகளில் மின்கம்பங்கள் மற்றும் மின்கம்பிகள் சேதமடைந்தன. அனுராதபுர மின்சார சபையின் அதிகாரிகளால் கலாஓயா மற்றும் ராஜாங்கனை பகுதிகளுக்கான மின்சார இணைப்புகள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. வலிமடையில் பல பகுதிகளில் துண்டிக்கப்பட்டிருந்த தொலைத்தொடர்பு இணைப்புகள் வழமைக்கு கொண்டுவர ராணுவ வீரர்களும் டெலிகாம் நிறுவனத்தினரும் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். மழையுடன் கூடிய வானிலை மற்றும் பலத்த காற்று காரணமாக வலிமடை பிரதேசத்தின் பல பகுதிகளில் தொலைத்தொடர்பு இணைப்புகள் பாதிக்கப்பட்டிருந்தது. மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்ததால் சேதமடைந்த சேரவில மூதூர் பகுதிகளுக்கான குடிநீர் விநியோகத்துக்கான குழாய் மாந்தோட்டம் பகுதியிலிருந்து சீர் செய்யப்பட்டுள்ளது. ராணுவ வீரர்கள், பிரதேசவாசிகள் மற்றும் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையின் ஒத்துழைப்புடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. மண்சரிவு காரணமாக பல நாட்களாக முற்றிலுமாக தடைப்பட்டிருந்த கண்டி அணிவத்த சுரங்க வீதி மீள புனரமைக்கப்பட்டுள்ளது. கண்டி மாநகர சபையின் உதவியுடன் வீதி புனரமைக்கப்பட்டது. கண்டி ஹந்தான உடுவெல வீதியின் ஐந்தாம் கட்டை பகுதியில் மண் சரிவால் சேதமடைந்த பகுதி சீரமைக்கப்பட்டுள்ளது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளது. பதுளை மகியங்கன வீதியில் பதுளை மற்றும் கந்தைகெட்டிய இடையிலான பல பகுதிகளில் மண்சரிவு ஏற்பட்ட இடங்களில் மண்ணை அகற்றும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. வீதி அபிவிருத்தி அதிகார சபை இந்த வீதியை புனரமைத்துள்ளது. வட்டவளை ரொசல்ல மாணிக்கவத்த வீடமைப்பு திட்டத்தில் வசித்து வந்த இருபது குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் மண்சரிவு அபாயத்தினால் நேற்று அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். இதற்கமைவாக இருபது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி ஒன்பது பேர் ஆக்ரோயா தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இருபத்தி ரெண்டு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குது. அதில் பதிமூணு வீடு நல்லாவே பாதிக்கப்பட்டிருக்குது. நான் கோரிக்கை வைக்க அந்த வீட்டில் நான் இருக்க இயலாது, எந்த நேரம் போகுதுன்னு சொல்ல இயலாது. இருக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வீடு சரி கிடச்சுன்னா போதும்.
இதேவேளை ரொசல்ல மற்றும் குயில்வத்தை பகுதிகளில் பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தெட்டு பேர் பின்னோயா இலக்கம் இரண்டு தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கம்பளை தொலஸ்பாகை பரகலை பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட மண்சரிவால் பாதிக்கப்பட்ட அறுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி இருபது பேர் கிரேட் தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
என் குடும்பத்தில் எங்கள் அப்பாவை நான் இழந்துட்டுருக்கேன். எல்லாம் எங்களோட இருந்த பதிமூணு பேரையும் நாங்கள் இழந்துட்டோம். இனிமேல் நான் இப்போ இருக்கிறோம், இருக்க இடம் கூட இல்லாமல் ஸ்கூலில் இருக்கிறோம்.
பதினாலு குடும்பத்துக்கு வீடு இல்லை. இப்போ யார் இதுக்கு செஞ்சு கொடுப்பாங்க? அரசாங்கத்தால் எங்களுக்கு கட்டாயம் உதவி செய்யும். லயன் லயன் சொல்லி தான் அந்த லயத்துக்கள் இருந்தனால தான் எல்லாம் போட்டு நாங்கள் எல்லாம். இனிமேல் லயன் தேவையில்லை எங்களுக்கு. எங்களுக்கு தனித்தனி ஒரு சின்ன சின்ன இடத்துல உங்களுக்கு சின்ன சின்ன குடிசையாக இருந்து கிடைக்க கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க நீங்கள்.
கண்டி கலாபுக்க மேமலை தோட்டத்தில் மண்சரிவால் பாதிக்கப்பட்ட இருபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தாறு பேர் கலகிரிய தோட்ட வைத்தியசாலையில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
இப்போ நாங்கள் கொஞ்ச நாளாக இப்போ மழை வந்த காரணத்தினால ரோட்டெல்லாம் உடஞ்சி ஒன்றும் செய்யலாத நிலமையில இருக்கோம். சின்ன பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, யங் கேர்ள்ஸ் எல்லாம் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கேம்பில் இருக்கோம். சாப்பாடு பிரச்சனை அது இது எதுவும் இல்லை.